ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது ugrfamily. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் சேலஞ்சில் டே எயிட். நீங்கள் வெயிட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் ஃபோர். இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் ஒரு சின்ன கோலம் போட்டுட்டேன். அந்த அப்டேட்டோட ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ரைஸ் வந்து நான் ஊற வச்சுருக்கேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தூங்கி வந்து படிச்சுட்டு இருக்கா. நேற்று ஹேர் வாஷ் பண்ணனால தலைக்கு எண்ணெய் கூட வைக்கல. அவ என்ன ஏன் மம்மி இப்படி எடுக்கிறீங்க அப்படின்னா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நான் கிச்சனுக்கு வந்துட்டேன். மட மடன்னு எனக்கு கேரட் ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, அதை வச்சு கிரேவி பண்ணிக்கலாம் அவளுக்கு பிடிச்ச மாதிரி அப்படின்னு சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க, அப்படியே பார்க்கலாம். மார்னிங்கில் வந்து இன்றைக்கி கொஞ்சம் பரவாயில்ல, நேற்று மழை மாதிரி இருந்துச்சு. வெளியே பார்த்தீங்கன்னா க எட்டி கூட பார்க்க முடியாது, அந்தளவு ஸ்னோ தூர வேறு போட ஸ்டார்ட் பண்ணிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து இந்த மா கேரட் கிரேவி அவளுக்கு அவளுக்கு பிடிச்ச மாதிரி தான் நம்ம செய்ய முடியும். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிகப்பரிசி ஊற வச்சுருக்கேன் லஞ்சுக்கு. இதுக்கப்புறம் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துருப்பீங்க காலையிலேருந்து என்னென்ன பண்ணேன்னு சொல்லிட்டு. ஆஸ் யூஷுவல் காலையில் சூப்பராக போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பாப்பா வந்து கேரட்டில் வந்து எப்படி சொல்கிறதுனா பொடுசாக கட் பண்ணி மிளகாத்தூள்லாம் போட்டு பொரியல் மாதிரி பண்ணுவாங்கள்ல அம்மாங்களாம், அந்த மாதிரி வந்து எங்கள் அம்மா பண்ணுவாங்க. அந்த மாதிரி வந்து நான் பண்ணால் ரொம்ப ஃபேவரட் குட்டி பொண்ணுக்கு கேட்டே இருந்தாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா கேரட்டு வந்து அது கொஞ்சம் நிறையவே இருக்கணும். எனக்கு வந்து ஒரு கால் கிலோ தான் வாங்கிட்டு வந்தாங்க. கால் கேஜி வாங்கிட்டு வந்த சொல்ல பத்தாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேங்காய்லாம் போட்டு குருமா மாதிரி பண்ணுவோம்ல, அந்த மாதிரி டைப்பில் பண்ணி கொடுத்தாலும் ரொம்பவே பிடிக்கும் அவங்களுக்கு. அதனால் நான் இன்றைக்கி அந்த மாதிரி தான் குருமா தேங்காய் வாங்கிட்டு வந்தாங்க ஃப்ரெஷ்ஷாக. காலையில் வந்து அதை அப்படியே தேங்காய் தண்ணியில் உடச்சி குடிச்சிட்டு இருந்தார் இவர். அப்புறமா அது ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு தேங்காய், ஆனால் சூப்பராக இருந்துச்சு. தேங்காய் பால்லாம் எடுத்து கிரேவி மாரி பண்ணிட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சிகப்பரிசி தான் எடுத்திருக்கேன் லஞ்சுக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று வந்து பார்த்திங்கன்னா குதிரைவாலி வந்து மில்லட் வந்து யூஸ் பண்ணியிருந்தேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. பாப்பா எப்படி சொல்லுதுன்னா நான் கீலே பண்ணலை, நெய்யில் பண்ண சொல்ல பார்த்திங்கன்னா அந்த எப்படி சொல்ல கன்சிஸ்டன்ட் பார்த்திங்கன்னா அந்த இலக்கா இருக்கும்ல அந்த மாதிரியே இருந்துச்சு. பாப்பா வந்தோடனே ஸ்பூன் எடுத்துட்டு சாப்பிட்டாங்க. குட்டி பையன் வந்து சாப்பிட மாட்டான்னு நினச்சேன். ஆனால் அவரது லஞ்சே அதுதான், சூப்பராக சாப்பிட்டாரு தூங்கி எழுந்தோடனே என் கூடவே. அவருக்கு அவருக்கும் பிடிச்சிருந்துச்சி. சரி இந்த மாதிரி பண்ணி கொடுப்போம், பருப்போடு செஞ்சு கொடுத்தோம்னா டிஃப்ரெண்ட்டாக சாப்பிட்ருவாங்களா. உண்மையாக சொல்கிறேன், வெயிட் லாஸ் வந்து சூப்பராச்சு. நான் சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் எயிட் இருந்தேன், இப்போ சிக்ஸ்டி செவன் பாயிண்ட் ஃபோர் ஓகேங்களா. ஃபோர் ஃபோர் ஹண்ட்ரட் கிராம் வந்து ரெடியூஸ் ஆகிருக்கு. மார்னிங்லும் நம்மளுக்கு வந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரென்த்தன் எக்ஸசைஸ்லாம் பண்ணல. இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜம்பிங் ஜாங்க் வந்து நம்ம வந்து ஹண்ட்ரட் டைம்ஸ் பண்ணேன். ஸ்கிப்பிங் வந்து ஃபிஃப்டி தான் பண்ணேன். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து ஒர்க் அவுட் பண்ணேன். அதுவே நல்லாவே ரெஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய் நான் ஆஸ் யூஷுவல் வந்து குளிச்சுட்டு இன்றைக்கி சிம்பிளாக வீட்டில் தான் இருக்கேன், என் ஒர்க் எதுவும் இல்லை. அதனால் மேஜராக நான் வந்து என்னுடைய காஸ்டியூம்லேயே போட்டுக்கிட்டேன். இப்போ தண்ணி ஃபில் பண்ணிட்டு வந்திருக்கேன், பக்கத்தில் பார்த்தா தெரியும். அப்புறமா வீட்டு வேலை தான். இப்போ நம்ம வந்து இதில் வந்து நீங்கள் ஒரு கோல் வச்சு வெயிட் லாஸில் பண்ணுறீங்கன்னா கம்பல்சரி வந்து மதியத்தில் தூங்காதீங்க, கம்பல்சரி வெயிட் போட்டுரும். நீங்கள் ஃபுட் ஹேபிட்டும் கரெக்டாக பண்ணிவிட்டு எப்படி சொல்கிறது, எக்ஸசைஸும் கரெக்டாக பண்ணிவிட்டு த வாட்டர் இன்டேக்கும் கரெக்டாக பண்ணிவிட்டு மதியம் போய் நல்லா ஒரு ஆஃப் அன் ஹவர் படுத்துட்டிங்க, என்ன ஆகும்னா வெயிட்டே குறையாது, மெயின்டைன் தான் ஆகும், அதே வெயிட்டில் தான் இருக்கும். அது மதியத்தில் அந்த மாதிரி உங்களுக்கு பெட்ரூம் போனால் தூக்கம் வருதுன்னா அந்த இடத்துக்கு போகாதீங்க. எங்கெல்லாம் நீங்கள் தூங்க தூக்கம் வர மாதிரினா அந்த அந்த ஸ்ப்ளேஸில் வந்து நீங்கள் உட்காராதீங்க. நீங்கள் டைவெர்ட் பண்ணிவிட்டு எதனா ஒன்று பண்ணுங்கள். ஏன் நான் சொல்கிறேன்னா, டூ டேஸ் முன்னாடி கூட நான் வந்து என்ன பண்ணிட்டேன், குட்டி பையனை தூங்க வைக்கலாம்னு சொல்லிட்டு படுத்து தட்டிகிட்டே இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லைங்க, அப்படியே இழுத்துன்னு போச்சு தூக்கம். அஞ்சு நிமிஷம் தான். அந்த அஞ்சு நிமிஷத்தில் வந்து ஆழ்ந்த தூக்கம்னுவாங்களா, அது மாதிரி அந்த அஞ்சு நிமிஷம் தூக்கத்தில் தூங்கி எழுந்துட்டேன். அப் மற்றபடி அன்றைக்கி ஸ்ட்ரென்தன் ஸ்ட்ரென்தன் எக்ஸசைஸ் தான் பண்ணேன். அது பண்ணி முடிச்சுட்டு வாட்டர் இன்டேக்கும் கரெக்டாக எல்லாமே கரெக்டாக பண்ணிட்டேங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா வெயிட் வந்து சுத்தமாக குறையலை. அப்புறம் என்ன மிஸ்டேக் பண்ணோன்னா மிஸ்டேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுனே இருந்தேன். நம்ம ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ் முன்னாடி வெல்னஸ் கோச்சாக இருந்தோம். அதனால் எங்கள் கோச் கேட்கலாமே, வாய்ஸ் போட்டவங்க நம்பர்லாம் இருக்கும் நம்மள நம்மக்கிட்ட பர்சனலாக. அதனால் நம்ம கேட்க சொல்ல இந்த மாதிரி சொன்னாங்க, என்னென்ன பண்ணீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த என்னன்னு தெரியல, இந்த மாதிரிலாம் நான் பண்ணிகிட்டு இருந்தேன், கரெக்டாக தானே பண்ணேன் பண்ண நம்ம ஃபுட் ஹேபிட் கரெக்டாக இருந்தால் க கம்பல்சரி குறையல கோச் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து அவங்க சொன்னாங்க, நீங்கள் மதியத்தில் தூங்குனீங்களான்னு கேட்டாங்க. இல்லை கோச், இது மாதிரி குழந்தைய வந்து படுக்க வச்சுருந்தேன், படுக்க வச்சதுனால அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் தான் அப்படியே ரொம்ப கண் டயர்டாயிடுச்சு. காலையில் எழுந்துட்டேன், அதனால் ரொம்ப டயர்டாக இருந்தேன். நீங்கள் மதியத்தில் படுத்துட்டீங்கனாவே வெயிட் வந்து குறையாது, இதுவே ரிப்பீட்டடாக பண்ணியிருந்தீங்களா டெய்லியுமே படுத்திங்கன்னா வெயிட் கெயின் தான் ஆகும், ரெடியூஸ் ஆகாது அப்படின்னா. ஓஹோ, நம்ம மிஸ்டேக் பண்ணிட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நேற்று தூங்கக்கூடாது, அந்த பிளேஸ்க்கே போகக்கூடாது, இவர் தூங்க வைக்கணும், அது இப்போ யானையில் தூங்க வச்சிட்டேன்னா மதியத்தில் ஒரு முறை தூங்க வைப்பேன். இப்போ வந்து அவர் ரொம்ப தூக்கம் வர மாதிரி இருந்தால் சீக்கிரம் எழுந்துட்டானா அவர் தூங்க வச்சுட்டு எழுந்து வந்துடலாம் அப்படின்னு ஒரு பிளானில் இருக்கேன். இன்னும் நல்லா தூங்கிட்டாருன்னா விளையாட காட்டிட்டு நைட்டு தூங்க வச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு பிளானில் இருக்கேன். ஏன்னா டூ டைம்ஸ் தூங்கினா தான் அவனுமே உடம்பு நல்லாயிருக்கும். நம்ம போய் தட்டி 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 கதை சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி தூங்க வைக்கிறதுக்கு நம்மளுக்கும் டயர்ட் ஆகிடுதுல்ல. அந்த பிளேஸ்க்கு போனாவே தூக்கம் வரும் மோ மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா. தண்ணியும் குடிக்க ஸ்டார்ட் பண்ணோம். எனக்கு பாருங்கள், நான் உங்ககிட்ட பேசினே இருக்கேன், எனக்கு தண்ணி தாகம் எடுத்துகிட்டே இருக்குது. தலைக்கு வந்து நேற்று ஹேர் வாஷ் பண்ணதுனால எனக்கு ஆயில் வச்சுருக்கேன். நேற்று அம்மா வீட்டில் வந்து நான் அங்கே இருக்க சொல்ல அந்த ஆல் ஆலிவேரா செடி, செம்பருத்தி செடி நீங்கள் பா பழைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க, மருதாணி செடி, இதெல்லாம் வந்து நான் வாங்கி வச்சுருந்தேன்ல தொட்டியில் மேலே மாடி மேலே, அது வந்து நல்லாவே செம்மையாக க்ரோத் ஆகிருக்கு. ஒரு நேற்றா நேற்று இல்லை, அது முந்தா நேற்று வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் வாஷிங் மிஷின் மேலே இருக்குது ஃபோர் துண்டு பெருசு பெருசாக வந்து இவர் எடுத்துகிட்டு வந்தார், ஹேர் பேக்னால் போடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா சாப்பிட போகிறேன்னு எடுத்துகிட்டு வந்தார். அப்படியே இருக்குங்க இந்த கிளைமேட்டுக்கு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதே வந்து சம்மர் சீசனாக இருந்துச்சுன்னா அது வந்து அப்படியே வா வாடிட்டு இருக்கும். இப்போ எனக்கு வந்து கோல்ட் ஆகுது, கோல்ட் ஆகிற மாதிரி சொல்லி நம்ம இதை இருக்கலாமா வேணாமான்னு இருக்கேன். நாளைக்கு ஹேர் வாஷ் பண்ணோன்னா அது போய்ட்டு ஒரு மிக் அது க்ளீன் பண்ணி மிக்சியில் போட்டு நம்ம அப்படியே ஹேருக்கு அப்ளை பண்ணிக்கலாம். ஃபெனிக்ரீட், அதாவது வெந்தயம் மாஸ்க் போட்டிருப்பேன் நான் லாஸ்ட் வீக்கில் பார்த்துருப்பீங்க. அதுவும் இந்த ஆலிவேரா, இது ரெண்டுமே நீங்கள் வந்து மாற்றி மாற்றி வந்து போட்டுட்டு இருந்தீங்கன்னா எப்படி சொல்கிறதுனா முடி வளர்றது வந்து நீங்கள் நீங்களே நினச்சா கூட ஸ்டாப் பண்ண முடியும். அந்தளவுக்கு சூப்பராக வளரும். கண்டிப்பாக ரிசல்ட் இருக்குது. ஏன்னா வந்து நான் எப்போனா ஒரு முறை போடுறேன், மறுபடியும் விட்டுருவேன். அந்த மாதிரி ஒரு கேர்லெஸ் தனம். நீங்கள் இதுக்கு ஹேருக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுப்பீங்களா, அவங்களுக்குலாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து கொஞ்சம் சோம்பேறி தான், அதுதான் உண்மை. பண்ணணும்னு நினைப்பேன், அதை பண்ணவே மாட்டேன். அது வந்து நான் மாற்றிக்கணும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து நான் கண்டிப்பாக மாற்றிக்கணும். பண்ணணும்னு நினச்சி அதை பண்ணி முடிச்சுட்டு தான் நெக்ஸ்ட்டு ஜாபே பார்க்க ஆரம்பிக்கணும். அந்த மாதிரி ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டீனில் எனக்கு கோலே அதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வெளியே போகலான்னு இருந்தோம். பட் வந்து அவர் கொஞ்சம் ஒர்க் இருக்கனால ஈவினிங் போகலான்னாங்க. ஈவினிங்லாம் இந்த கிளைமேட்டுக்கு போக முடியாது. ஏன்னா நேற்று மார்கழி ஒன்று, நான் உண்மையாக சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா காலைல ஃபுல்லாகவே ஸ்னோவாக இருக்கும்னு நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஒரு லெவன் தேர்ட்டி மேலே பார்த்தீங்கன்னா ஈவினிங் வரைக்குமே அப்படியே கொ தூர போட ஆரம்பிச்சிச்சு. கொசு தூர மாதிரி அப்படியே மழை வந்துகிட்டே இருந்துச்சு. இவர் அன்றைக்கின்னு பார்த்து நாங்கள் எங்களுடைய ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் வாஷ் பண்ணி மடிச்சு வச்சிட்டோம். இவருடைய ட்ரெஸ்லாம் காய வச்சுட்டு இருந்தார். ஏன் இப்போ போட்ட அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்துன்னு வந்து காய வைக்கலாம்ல அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தேன். அப்புறம் இவர் ட்ரெஸ் இன்றைக்கி தான் இப்போ நல்ல வெயில் வருது. இன்றைக்கி நேற்று பார்த்தா அப்படியே டோட்டலாக இன்றைக்கி வெயில் சூப்பராக வருது. அப்புறம் இன்றைக்கி வந்து சிகப்பரிசி கேரட்டு இது கிரேவியா நான் என்ன பண்ணேன், பச்சை பயிறு ஊற வைக்கலாம் நைட்டே, அது வந்து எடுத்துக்கலாமா அப்படின்னு நினச்சேன். ஈரம் கேரட்டும் ஈரம், அதனால் என்ன பண்ணிட்டேன் இன்றைக்கி வந்து எக்கு, ஓகேவா, ஒரு ரெண்டு எக்கு வந்து ரெண்டு எக்கு வந்து எடுத்துப்பேன். நான் டோட்டலாக வந்து ஃபைவ் எக்கு வந்து பாயில் பண்ணதுக்கு கேஸில் போட்டு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் லன்ச் டைமில் வந்து அதை உரிச்சுக்குவேன். ஸ்கின் அவுட் பண்ணிவிட்டு நான் வந்து மஞ்சள் எடுத்துகிட்டு ஒயிட் மட்டும் பெப்பர் தூவிட்டு அப்படியே சைட் டிஷ் மாதிரி கடிச்சுன்னு சாப்பிட்ருவேன். இவ்வளோ தான், சிம்பிள் தான். இன்றைக்கி ரொம்ப மெ பெருசாலாம் செய்யலை. ஏன்னா வெஜிடபிள் வாங்கிட்டு வரணும். நாளைக்கு தான் காலையில் போயிட்டு ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வர சொல்ல போகிறேன். தண்டு இருந்தால் வாங்கிட்டு வரலாம். நம்ம ரொம்ப வெயிட் லாஸில் தண்டு சொரக்காய் இதெல்லாம் வந்து ஆட் பண்ணால் நல்லாயிருக்கும். தண்டு இருந்தால் நாளைக்கு கேட்க போகிறேன். கீரை தண்டு இது இருந்தால் வாங்கிட்டு வரலாம் காலையில் அப்படின்னு இவர்கிட்ட கேட்க போகிறேன். ஏன்னா வெஜிடபிள் இருந்தது ஃப்ரெஷ்ஷாக செஞ்சாச்சு, இப்போ வாங்கிட்டு வந்தால் தான். அப்புறம் நாங்கள் பின்னாடி பக்கம் வந்து வாழை மரம், உங்களுக்கு ஒன்று இந்த விஷயம் சொல்லணும்னு ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டேன் அந்த ஃப்ரெண்ட்ஸ். என்னென்னா வாழை மரம் வந்து ஒரு ரெண்டு மூணு இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது வந்து நடுவில் இருக்கிறது பெரிய மரமா. அந்த பெரிய மரம் நாங்கள் வந்ததுலேருந்தே இந்த மாதிரி நம்ம ஊருக்கு போகிறோம், அந்த மாதிரி அந்த வாழைப்பழம் கொலை தள்ளிருந்துச்சி. அந்த மாதிரி பின்னாடி பக்கம் அறுத்துன்னு போகிறது அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. இப்போ என்ன அதனால் இவர் வெட்டி வெட்டி விட்டுருந்தாரு. அதுக்கப்புறம் டோட்டலாக அடியோடு வெட்டிட்டார். அப்புறம் சொன்னாங்க நிறைய பேர், இந்த மாதிரி நீங்கள் வாழை அந்த மாதிரி நீங்களாக சின்ன பசங்களாக சொல்ல வாழை மரத்தில் கை வைக்கக்கூடாது அப்படின்னாங்க. சரின்னு விட்டோம். மறுபடியும் வந்துச்சு. மறுபடியும் ஒரு மூணு டைம் அதை வெட்டிட்டார். அதில் ஆசிட்லாம் ஊற்றிட்டாரு ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் உண்மை. பக்கத்தில் ரெண்டு மரம் நல்லா வந்துச்சு. வெட்டக்கூடாது சொன்னேன், இவர் தெரியாமல் தான் வெட்டினார். இந்த மாதிரி பக்கத்தில் இருக்கிற வீட்டில் இருக்கிறவங்க சொல்லாமல் கொள்ளாமல் இலலாம் கட் பண்ணிடுறாங்க. கேட்டால் கூட கொடுத்துடலாம், கேட்காம கொள்ளாமல் எடுத்துக்கிட்டாங்கன்னா என்ன பண்ண முடியும்? இதெல்லாம் ப்ராப்ளமாக நம்மளும் போய் கேட்க முடியாது, சண்டை போடலாம் நம்மளுக்கு வராது. அதனால் சரின்னு சொல்லிட்டு அந்த பெரிய மரம் இருக்குது, ரொம்ப பழசு, அதை அடியோடு வெட்டிட்டாங்க. அது அப்படியே கருப்பாயிடுச்சு. அதில் சுத்தமாக மறுபடியும் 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 வந்துச்சு. ஒரு மூணு டைம் வெட்டிட்டாங்கனால ஆசிட் ஊற்றிட்டாரு. சுத்தமாக எல்லாம் கருப்பாக இதுவாயிடுச்சு. அது அது அப்படியே இருக்குது, எதுவுமே பண்ண முடியாது. பக்கத்தில் வந்து ரெண்டு மரம் நல்லாவே வளர்ந்து இலலாம் விட்டுச்சு. இப்போ அதில் தான் நாங்கள் எதுனா யூஸ் பண்ணுறது. பக்கத்தில் இருக்கிறவங்க அதில் தான் கட் பண்ணிக்கிறாங்க, நல்ல நாள் சொல்லாமல் கொள்ளாமல். அது ஒரு ப்ராப்ளம் போயிட்டுருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா கீழே கருப்பாயிடுச்சுல, இப்போ இது வாழை மரம்னா இது கீழே வந்து கருப்பாயிடுச்சுன்னா அந்த கீழே அதிசயமாக அந்த செடி கிடி இலை எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அந்த கருப்பாக இருக்குது, அது அழுவி போன, அதாவது போயிடுச்சு, மரம் போயிடுச்சுங்களா, செடி எதுவுமே இல்லை. சுற்றி ரெண்டு வாழை மரம் வந்திருக்கு. அதில் வந்து வாழைப்பூ வந்திருக்கு. அது ரொம்ப மிராக்கலாக. நான் எனக்கு வாழைப்பழம் வாழை மரம் பற்றி சுத்தமாக தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா நாங்கள் இது வரைக்கும் அதை வளர்த்ததும் கிடையாது, எதுவுமே பண்ணதில்லை. எங்கள் மாமனார் வீட்டில் தான் இருக்குது. இப்போது ஒரு ரெண்டு மூணு மரம் இருக்குது. அவ்வளோ அது தெரியாது எனக்கு. வாழை சொல்லுவாங்க, எனக்கு இப்படி தான் செய்யணும், அதை இப்படி வளர்க்கணும்னு தெரியாது. நான் இங்கே வந்த பிறகு இதை இப்போ தான் ஃபேஸ் பண்ணுறேன். செடி வெட்ட வெட்ட வளருதுன்னுவாங்களா, அதெல்லாம் இப்போ தான் நான் பார்க்குறது, ரியலாக சொ ரியலாக பார்க்குறது. அதில் வந்து இது அதிசயம். நாளைக்கு மார்னிங்கில் வந்து உங்களுக்கு காட்டுறேன். பின்னாடி பக்கம் போனேன்னா தூங்கி வந்து நான் விளாக் ஸ்டார்ட் பண்ணக்குள்ள என்னென்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்டேட்டு அதில் வந்து கண்டிப்பாக காட்டுறேன். இந்த மாதிரி வருமானு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரியாது, first time பார்க்குறோம். இவரும் நானும் ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோம். எங்கள் அம்மா கிட்டலாம் சொல்லிட்டு இருந்தேன், அதிசயமாக இருக்குமா என்ன, அது எப்படி ஆசிட்லாம் ஊற்றிட்டாங்க, அதில் ஒன்றுமே இல்லை, அதுலேருந்து வந்து வாழைப்பூ வருது, ஒன்றுமே எங்களுக்கு ரொம்ப ஷாக். ஆனால் உண்மையாக சொல்கிறேன், நாங்கள் பார்த்ததில்ல ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு எதனா இந்த மாதிரி இருக்குமா, வாழை மரம் பற்றி தெரிஞ்சால் கொஞ்சம் டீட்டெயிலாக எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் வெயிட் லாஸ் அப்டேட் இன்றைக்கி தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ஈவினிங் ஒன் ஹவர் வந்து வாக்கிங் போக போகிறேன். வாக்கிங் உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் நான் வீடியோ எடுக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா குட்டி பையன் நான் ஏன் நான் ஆஃப்டர்நூன் வரைக்கும் தான் வீடியோ எடுக்கிறேன்னா அதுதான் உண்மை. இவர் எழுந்தாருன்னா ஃபோன் கொடுக்க மாட்டுறாரு. நான் நான் கையில் எடுத்துக்கினா ஃபோனை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறதும் வீடியோ கட் பண்ணுறதும் அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கார். அதனால தான் இதுதான் ரீசன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்ச நாள் போட்டோம், அவர் கொஞ்சம் என்ன சொல்கிறது, ஃபோன்லாம் எடுக்காமல் ஸ்கூல் போகிற மாதிரி இருந்தாங்கன்னா நான் ஃபுல் டே அப்டேட் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. நம்ம இன்னும் ஒரு ஹண்ட்ரட் கூட இல்லை, டூ கே ரீச் ஆக போகிறோம். சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க, அதே சப்போர்ட் எப்போவுமே கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், லைக் பண்ணிவிட்டு பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you.